ஓ மழையும் பிறகு பாருங்க, அதுல ஒரு ஆள் கடல் மழை வந்து கொட்டி கொண்டு புலம்பெயர் அண்ணா ஒரு ஆள் ஒன்றரை கோடி செலவுல செய்து கொண்டிருக்கிறார். இந்த டிசைன்களோட கொடுத்தப்பட்ட வீடு எல்லாம் இங்கே பக்கத்துல பக்கத்துல டிசைன் போட்ட.
ஆ ஆ எதுவும் கொடுக்க போறீங்க? அவன் என்ன ஸ்கூல் லீவா?
வானம் எல்லாம் வந்து கொண்டிருக்கு பாருங்க. சரியான மழை. ஓ போலீஸ் நிலையம் குருநாகல்ல இந்த குதிரை நனைஞ்சபடி நிற்கிது. மற்ற இங்கால இருக்கு இந்த மாதிரி கட்டுறங்க பாருங்க, அஞ்சு மாதிரி கட்டுறோம். இதுதான் அந்த ஏடிஏ போயிடலாம்.
இந்தியாவில் பார்த்தா கடற்கரை சைட் வந்து நிற்கிறோம். கடற்கரை
இது குருநகர் இருந்து ஐஸ் ஃபேக்ட்ரி.
போட்டு வச்சுக்கிறாங்க.
இதுக்குள்ள இவ்வளவுமே காணல. இதுல நின்று பார்த்தாலே இந்த ஊரை பாருங்க. இதுதான் நான் அங்கே இருந்து பார்க்க தெரிஞ்சது. நல்ல வடிவா இருக்கு, அழகான இவ்வளோ பெரிய குடிக்கு ச சமையல்களுக்காக வந்து மீன்கள் வாங்கி கொண்டு நிற்கிறோம். இது பாடசாலையும் இருக்குது போல உள்ளுக்கு. இதுதான் அந்த வணக்கம் முறவுகளே, நாங்கள் உங்களோட Yarl Brothers. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா குருநாகரில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த குருநாகர் ஊரை தான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். இங்கே நிறைய வீடுகள், நிறைய அந்த கடல் சம்பந்தமான இடங்களை தான் நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போகிறோம். எங்களோட சேனலை பார்க்குறார்கள் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கு குருநகரை தான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். குருநகரில் என்னென்ன இருக்குது, என்ன மாதிரியான இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க அப்படி தொடர்ந்து வீடியோவை பார்த்து கொண்டு போகலாம். இது வந்து பண்ண ரோட்டால வந்து நாங்கள் நேர் ரோட் போய் கொண்டிருக்கிறோம்.
மழையா?
உங்களோட பாருங்க, அந்த மீன் பிடிச்சிட்டு வந்து கொண்டிருக்கணும். அதை எங்களை பார்க்கலாம். இந்த போட் வந்து கொண்டிருக்குது பாருங்க. மழை பெஞ்சு கொண்டிருக்குது இங்கால இப்போ குருநகர் சைட். நான் இப்போ அதில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
போட் வந்தது இப்போதான் இதில் பார்த்தேன். அங்கே அதில் இன்னொரு போட், இன்னொரு அண்ணன் பலிக்கிட்டு நிற்கிறாங்க போட்டில்.
கப்பல் எல்லாம் புகஞ்சு போச்சு. கப்பல்
அப்போ சரி, அஞ்சால தண்ணிக்குள்ள அப்படி சவுண்டு நிற்கிறீங்க. கொரோனாவில் வந்து நிற்கிறோம். மழை முடியல வந்துட்டுது. அது நாங்கள் அதில் பா காட்டுனாங்க. அதில் மழையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இங்காலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து அடுக்கடுக்கான வீடுகள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு, நெருக்கமாக இருக்கும் பாருங்க. அதை இதில் பார்க்கலாம். இந்த ரோட்டில் வந்து இப்போ இப்படி நாங்கள் உங்களுக்கு நேர் ரோட்டை காட்டே தெரியும் உங்களுக்கு. பக்கத்தில் பக்கத்தில் வீடுகள் வந்து இருக்குது. அடுத்தது நெருக்கமான வீடுகள், கடைகளும் வந்து நிறைய கடைகள் இருக்கும். அதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீடுகள் வந்து இதில் வந்து நிறைய சிலைகள் இருக்கு. இது வந்து இந்த சனசமூக நிலையம், குருநாகர் சனசமூக நிலையம் தான் அது. இது வந்து சிறுவர் பூங்கா, குருநாகர் சிறுவர் பூங்கா. இதில் நீங்கள் அதில் பாருங்க. இதில் ஜூஸ் கடையும் ஒன்று இருக்குது, பழக்கடையும் இருக்குது. இதில் எங்களை இந்த சாப்பாடு கடை இருக்குது, ஃபேமஸான சாப்பாடு கடை, தங்கங்கொட்டு கடைன்னு சொல்லுவோம். இங்கே இந்த நிறைய கடைகள், நிறைய வீடுகள் வந்து நெருக்கமான வீடுகள். இதுலேயும் ஒரு சிலை இருக்குது பாருங்க. நீங்க இதுல ரெண்டு சிலை இருக்குது பாருங்க. இது அண்ணன் எம்ஜிஆர் மன்றம் குருநாகரில் வந்து ஆரம்பிக்கப்பட்டதான்னு சொல்லி வச்சிருக்கணும். இது இதுவும் அதான் ரெண்டும் அப்படிதான். இது அண்ணாதுரை சிலை. இது வந்து எம்ஜி ராமச்சந்திரன் சிலை பாருங்க. இது ரெண்டு சிலை வச்சிருக்கிறேன் பாருங்க. இது வந்து பஸ் ஸ்டாண்ட், அது குருநாகர் பஸ் ஸ்டாண்ட்.
பார்த்தா பூரா எல்லாமே என்ன சொல்ற கடல் தொழில் செய்யறாங்க.
கடற்தொழில் கடற்தொழில் செய்கிறாங்கெல்லாம் கூட. மற்றது அடுக்குமாடி வீடுகளும் நெருக்கமான வீடுகளும் ஒவ்வொரு தெருவிலையுமே இருக்கு. முன்னாலே வீடு இருக்கு. நிறைய சிலைகளை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன இதுலயும் ஒரு சிலை வச்சிருக்கணும் பாருங்க, மேஜர் ரோமான் சொல்லி இதுலயும் ஒரு சிலை வந்து இருக்கு பாருங்க. இந்த ரோட்லையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கால ஒரு சேர்ச் ஒன்று வருது, அதை நான் உங்களை காட்டி சொல்றேன் பாருங்க. இதுதான் சேர்ச்.
இங்க வந்து கிறிஸ்டியன்ஸாக கூட இருக்கணும். என்ன குருநகர்ல வந்து கிறிஸ்டியன்ஸாக கூட நிறைய பேர் இருக்கணும். இந்த வீடுகளும் அது பெரிய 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 வீடுகள். அதில் நீங்க பார்க்கலாம். இதுல காட்டிக்கொள்றோம் கடைகளை நீங்க இதில் பார்க்கலாம். இதுல ஒரு போட் மாதிரி வச்சுக்கணும் பாருங்க. நீங்க இங்காலையும் நிறைய சிலைகள், ஒருவர் ஒவ்வொரு ஆட்களும் சிலைகள் வச்சிருக்கணும். அவங்க இதுலயும் ஒரு சேர்ச் இருக்கு பாருங்க. அது என்ன அந்த முகப்பங்க இருக்கு. அது என்ன சேர்ச் இருக்கு இதுல. இதுல ஒன்று இருக்கு பாருங்க. குருநகர் வந்து நூலகம், கிளை நூலகம்னு சொல்லி போட்டு வைக்கணும் பாருங்க. இதுதான் அந்த சேர்ச்சின முகப்பு. புனித ரோக்கஸ். இது பாடசாலையும் இருக்குது போல உள்ளுக்கு. இதுதான் அந்த பாடசாலை போற ரோட் போல இருக்கு பாடசாலை. நிறைய நிறைய கடைகள். இதுதான் அந்த குருநகர் ஐந்து மாடி கட்டுறோம். என்ன அஞ்சு மாடி கட்டுறோம். இது வந்து அந்த புயல்களுக்கு புயல்கள் மழை காலங்கள்ல கொஞ்சம் பாதுகாப்பு குறை. என்னோட கூரைகள் வந்து எல்லாம் கிளம்பி எல்லாமே இப்ப கிட்டடியில போட்டிருந்தவ அது இதுல இருக்குது. அதுல இதுல இதுலயும் ஒரு பார்க் ஒன்று இருக்கு, சின்ன பார்க். இந்த சின்ன பிள்ளைகளுக்கான பார்க் இருக்குது. இங்கால கட்டிட திணைக்களம் இருக்குது. இதுல போட்டிருக்கணும் பாருங்க, இதுல பார்க்கலாம். ஆஹ் இதுதான் அந்த திணைக்களங்கள். என்ன பணிப்பாளர் திணைக்களம், மாகாண பணிப்பாளர் அலுவலகம் அப்படியாங்க. இது வந்து போலீஸ் திணைக்களத்துக்கு உரியதாம். வந்து உள்ளுக்கு பிரவேசிக்க தடையன்னு போட்டிருக்குன்னா. இங்க உயர்கல்வி திணைக்களம் வந்து டெக்னிக்கல் காலேஜ் என்ன, இதால போனா டெக்னிக்கல் காலேஜுக்கு போகலாம். ஒரு நாள் கைடெக் இங்க வந்து அந்த ஹெச்என்டிஏ அப்படியான கோர்ஸுகள் வந்து செய்கிறது. இதுதான் அந்த வளாகம். அதை நான் இதுல காட்டுறேன். இதுல ஒரு சிறுவர் பாடசாலை ஒன்று இருக்குது பாருங்க. இதுல காட்டிகள். இதுதான் இந்த ஏடிஏ கோயில் உள்ளூர் கோயில். அதை நான் இதில் அப்படி காட்டி கொண்டு திரும்புறேன். என்னுடைய மிச்ச இடங்கள் வெங்காயம் இருக்குது. கட்டுறங்கள் கட்டுற வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. எப்படி எப்படி மழை பெய் மழை பெய்யுது, பெய்து திடீரென்று வெயில் அடிக்குது.
கராச்சி இருக்குது பாருங்க. இதுல சாப்பாடு கடை இருக்குது. இதுதான் போலீஸ் நிலையம். என்ன ஓ போலீஸ் நிலையம். திருநெல்வேலியும் போலீஸ் நிலையம் இருக்கு. என்ன
போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு எனக்கு தெரியாது. நான் யாழ்ப்பாணத்துக்கு தான் மெயின்.
அதான் யாழ்ப்பாணம் மெயின் அதுல இருக்குது. புற இங்காலையும் ஒன்று இருக்கு. என்ன அது இதுல பாருங்க, இந்த அன்னை கடலுறவு கடலுணவு கொள்வனவு நிலையம் ஒன்று போட்டிருக்கணும். இதுல செட்டப்பா தான் காட்டியிருக்கணும் வீடு. இதுல வந்து எங்களால் குப்பை கொண்டு நிற்கணும். அது இதுல பார்க்கலாம். இந்த அளவுக்கு என்ன கடல் சைட் என்ன கடற்கரை சைட் என்ன இந்த ரோட் ஃபுல்லா இந்த வேலைகள் எல்லாம் தான் நிற்கணும். மழைய
நீ மேரி காலம் தானே, மழை தான் என்ன எல்லாரும் குடையில குடிச்சு போயில
எதிரே அப்படி அந்த குதிரையையும் பார்க்கலாம். நீங்க குதிரை நிற்கிது ரெண்டு பேரும். அந்த குதிரை நனைஞ்சபடி நிற்கிது.
பாத்தீங்கன்னா பாருங்க, சக்க மழை பெய்யுது பாருங்க. வானம் எல்லாம் வந்து கொண்டிருக்கு பாருங்க, சரியான மழை. இது பாருங்க, வானம் எல்லாம் மழைக்குள்ள ஸ்டக் ஆகி நின்றுட்டு. மழையண்டா அடிச்சு ஊத்தி கொண்டிருக்கு பாருங்க, சரியான மழை. இந்தியாவில் பார்த்தா கடற்கரை சைட் வந்து நிற்கிறோம். கடற்கரை சைட் பாருங்க, மழையை தான் அடிச்சு ஊத்து. வானமெல்லாம் போய் கொண்டு இருக்கணும். இது நாங்கள் நிற்கிறது வந்து வாசையூரன்னு சொல்லி நான் அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். நாங்கள் அப்படியே பாருங்க மலைக்க காருகள் ஆட்டோ எல்லாம் ரிப்பேராக போச்சு.
இது குருநாகர்ல ஐஸ் ஃபேக்ட்ரி, அதை இங்கே பார்க்கலாம். குருநாகர் கடற்கரை ரோட்டுக்கு விடுறோம் பாருங்க. இதான் அஞ்சு மாடி கட்டு இருக்கிற இடங்கள் பாருங்க. இருக்குது. இது வந்து கடற்கரை ரோட். அது இங்கால இருக்க இந்த மாதிரி கட்டுறங்கள் பாருங்க.
அஞ்சு மாடி கட்டுறோம்.
அஞ்சு மாடி கட்டுறோம்.
இது வந்து குருநகர்ல அஞ்சு மாடி கட்டுறதுக்கு பின்பகுதியில
பின்மகையில் இருக்கிற இதுதான் அந்த கட்டுற வளாகத்தில் இருக்கிற கடற்கரை சைட். நீங்கள் போட்டு எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறது. இப்படி எங்களை பார்த்தீங்கன்னா குருநாகரில் பிறந்து இப்போ வெளிநாட்டில் நிற்கிற ஒரு அண்ணா வந்து இந்த குப்பைகளை அகற்றுறதுக்காக ஒன்றரை கோடி செலவில் வந்து செலவு செய்து இந்த குப்பைகளை வந்து அகற்றி கொண்டிருக்கிறார். இது ஒரு சிறப்பான செயல். பாருங்க எவ்வளவு குப்பைகளை அகற்றி கொண்டிருக்கிறார் தன் ஊருக்காகன்றதை இதில் நீங்கள் பார்க்கலாம். இதாங்க போயிட்டாங்க அந்த ஜெட்டிக்கு போகலாமா? ஜெட்டிக்கு நாங்கள் போவோம்.
இருக்க மீன்
மீன்
எவ்வளோ அண்ணா இது? எவ்வளோ?
இருக்கு பாருங்க.
ரெண்டாயிரத்தி நான் சொல்றேன், எவ்வளவு?
பாருங்க, நிறைய இருக்கு. கட்டுறாங்களும் வந்து இப்படி பக்கத்துல பக்கத்துல இருக்கிற நிறைய கட்டுறாங்க.
நாங்கள் மழை இருந்தா தான் ரோட்ல வாரோம்.
வேற அது சன பழக்கம் கூடின இடம் நிறைய கடற்கரையாகனா நிறைய பேர் நிற்கிறோம். குருநாகர் ஜெட்டி இருக்காம அதுக்கு உங்களுக்கு போய் பார்ப்போம். நாங்கள் அதில் போனால் குருநாகர் ஜெட்டிக்கு போகலாம்னு பண்ணுவேன். அதை பார்க்குறீங்க கலர் கலர்ல வண்ணங்கள் பூச மாதிரி வீடுகள், நிறைய வீடுகள். இந்த வீட்டை பாருங்க. நிறைய வீடுகள் கட்டியிருக்குன்னு அதையும் நாங்கள் பார்க்குறோம். இல்லை போட்டுகள் வந்து நிறைய வந்துன்றது
வித்தியாசமான மரங்களும்
மரங்கள் வந்து நல்ல சீனரியோட இருக்குது. என்ன நல்ல வீடுகள், என்ன டிசைன் வீடுகள். ஜெட்டி காட்டி கொள்றோம். கடல் கடல் சைடுகளை பாருங்க எப்படி இருக்கு.
வானமும் இப்படித்தான் நிக்குது. மழை மழை மாதிரி மழை மூட்டத்தோட தான் நிக்குது. இறங்கு துறைமுகம்னு சொன்னவ ஜெட்டின்னு சொன்னவ குருநார்ல ஜெட்டி அப்படி இருக்கு. நீந்தி பாருங்க. இது போட்டு இதுல நின்று பார்த்தாலே இந்த ஊரை பாருங்க.
அந்த வீடுகள் எல்லாம்
வீடுகள் நல்லா இருக்கு. இங்க இதுல இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு போட் வருது பாருங்க, பெரிய போட். இது வச்சு கொண்டு வர போட்டு பெரிய போட்.
அதில் போட்டு ஒன்று போகுது,
இதான் குருநார் ஜெட்டி
போகுது என்ன போட்டு நல்லா இருக்கு இந்த இடம். ஜெட்டி உங்களை காட்டினாங்க. இங்க வந்து குறுக்கொழுங்கியல் குச்சொழுங்கியல் எல்லாம் நிறைய இருக்கு. எந்த பாதையால போய் நாங்க எந்த பாதையால வாரம்ன்றே தெரியாது. இங்கால பாத்தீங்கன்னா கூட நீங்க அதை பார்க்கலாம் பாருங்க. அங்க அதுல நிக்கிற வெக்கம் மூலம் கூட அந்த கழிவுகளை அகற்றார். அதாவது அந்த கடலுக்குள்ள இருக்கிற கழிவுகளை கூட குப்பைகளை கூட அகற்றி கொண்டிருக்கிறார். அப்படியான பல விடயங்களை அந்த அண்ணா செய்து கொண்டிருக்கிறார். இப்படியான விடயங்களை செய்கிறது வந்து எப்பவுமே ஒரு சந்தோஷமானதும் ஒரு ஆரோக்கியமானதுமாக இருக்கும். ஊருக்கா இருந்தாலும் சரி நாட்டுக்கா இருந்தாலும் இப்படியான செயல்களை செய்கிறது ஒரு சிறப்பான செயலாகவே இருக்கும். இதுல சின்ன படிகள் எல்லாம் நிற்கிறாங்க. நல்லா இருக்கும். ஒரு கரையோட இப்ப கடற்கரை சைட்டோட இருந்து பார்க்க நல்ல அழகா இருக்கும். நான் வீடு
யாழ்ப்பாணத்துல எங்க மட்டும்தான் நெருக்கமான வீடுகள் இருக்கு.
நெருக்கமான வீடுகள் இருக்கிற பிரதேசம் வந்தா இதுதானே. இந்த பார்த்தீங்களா, நான் இதுல காட்டினது நிறைய வீடுகள். ஆனா அந்த எல்லாமே நார்மல் வீடுகள் இல்லை, சாதாரணமான வீடுகள் இல்லை. இங்க எல்லாமே இந்த டிசைன்களோட கொடுத்தப்பட்ட வீடுகள். இங்க பக்கத்துல பக்கத்துல டிசைன் போட்ட வீடுகள். அதுல உங்களுக்கு புதுசா ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கேன். இந்தியால ஒரு சர்ச் ஒன்று இருக்கு. என்ன இதுல ஒரு சர்ச் ஒன்று இருக்கு. அது இங்க நல்லா இருக்கு. அப்படியே இங்கால வந்து அப்படியே இந்த மரங்கள், இது என்ன மரம்? அது பக்கத்துல நிக்கிறது காட்டு பூவரசன்.
இது காட்டு போறோம்.
அதுதான் ஃபுல்லா இங்கே ஃபுல்லா காட்டு பூவரசன் மரம் தான்.
ரோட்டு கூடி கல்லு பாய்ச்சிக்கிறாங்க.
போட்டுக்கு ரோட்டுக்கு சிமெண்ட் ரோட் கொண்டு போறாங்க. சின்ன பெரிய நெட் போலாம். ஏன்
ஆ ஆ இது கொடுக்க போறீங்க. அவன் என்ன ஸ்கூல் லீவா? ஆ அப்ப விளையாட இல்லையா?
சரியா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
பாய்.
வேற நல்ல வீடு டிசைன் வீடுகள் இருக்குது. இங்கே இதில் இதுதான் நான் அங்கேருந்து பார்க்க தெரிஞ்சது. நல்ல வடிவாக இருக்கு, அழகான சர்ச் வந்து இந்த இப்படியே இங்காலே இப்படியே போகலாம். உங்களுக்கு கடைசி தொங்கல் மட்டும் வந்துட்டோம் போல. இங்காலே ரோட் முடியுது, ஊர் முடியுதுண்டா முடிகிற மாதிரி இல்லைன்னா சந்தை இருக்கு, மீன் மார்க்கெட்.
சுமார் சந்தை எவ்வளோ பேர் நிக்குது.
இதுதான் மீன் மார்க்கெட்டு. இந்த மீன் சந்தை வந்துட்டு க்ரௌட் நிற்குதுன்னு பாருங்க. இங்கே இதுக்கு பர்டிகுலர் மீன் வச்சுக்கணும். ஒரு வித்தியாசமான மீனாக இருக்குன்னு இதில் நீங்கள் இதில் பார்க்கலாம். மீன் இங்காலயம் வந்து இப்போ எல்லாம் இந்த காலம் நேரம் வந்து எல்லாருமே சா சமையல்களுக்காக வந்து மீன்கள் வாங்கி கொண்டு நிற்கணும். இதுதான் குருநகர் கடல் உணவு சந்தைப்படுத்தும் விற்பனை நிலையம். சந்தை மேலே பரபரப்பாக இருக்குது. எல்லாரும் வாங்கி கொண்டு நிற்கணும். நிறைய வில்பட்டுட்டுது, வித்துட்டினம் போல. மீன்களை பாருங்க, உங்களோட நண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீன்கள் அப்படியே இந்த இதுல வந்து இப்படியே கூடல் போல எல்லாரும் நிற்கணும். அவர் விலை சொல்ல அப்படியே வித்து கொண்டு போய் வேண்டியணும்.
இங்க வேணும் இதுல திருக்கேன்ற அளவு போறோம். இவ்வளோ பெரிய திருக்கே,
பத்தியா திருக்கி வந்து இங்காலயம் மாதிரி திருக்கி எல்லாம் பாருங்க. இந்த கனல்
நான் தண்ணிக்கு போட்டு வச்சுக்கிறாங்க, ஐஸுக்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
தண்ணி போட்டு இதுக்குள்ள இவ்வளவுமே கனவை தான். மழை வந்துட்டு பாருங்க, எல்லாரும் ஓடினோம். மழையும் பிறகு பாருங்க, அதுல ஒரு ஆள் கடலுக்குள்ள வடிவா இருக்கு. இதுல நீங்க பார்க்கலாம் பாருங்க, ஒரு தாண்ட அவ்வளவுத்துக்கு ஆல்பம். அந்த ஆல்பத்துக்காக பாருங்க, கழுத்து மட்டத்தளவுல தண்ணி நிக்குது. அப்படியே வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க.
மழை பெய்து கொண்டு
மழை இன்றைக்கு கடுமையா பெய்ய போகுது போல இன்றைக்கு.
மழை வந்து கொட்டி கொண்டிருக்குது பாருங்க. எல்லாரும் வந்து பரபரப்பா ஓடிக்கொண்டிருக்கணும். வந்ததுக்குள்ள மழை குருநாகல்ல மழை வந்து பிடிக்குதானே, காட்டு மழை பிடிக்குதுங்க. இனி மழை காலம் தானே, மழை எப்படி மேரி காலம் தான் இந்த மழை பிடிக்கும்.
மேரியாலம் தானே இனி.
இப்போ அந்த பெய்த மழை ஒரு கொஞ்சம் விட்டு இருக்குது. அடுத்த மழையும் கொண்டு இருக்குது போலடாக்கு. பார்ப்போம். நாங்கள் அப்படியே மிச்ச இடங்களை நாங்கள் உங்களுக்கு பா காட்டிக் கொள்கிறோம்.
மழை வெள்ளம்
வெள்ளம் போட்டுட்டேன் அதுக்கு டக்குன்னு. ஓ, நார்த் ஈஸ்ட் லிமிடெட் இது சென்ட் ஜேம்ஸ் விளையாட்டு மைதானம்.
வாடுமே மைதானம். இது இங்க வந்து கூட ஃபுட்பால் விளையாடுறதான் கூட தானே.
ஆ ஓ, இங்கே லங்கா நோட். இது அந்த ஐஸ் கட்டிகள் பண்றது என்ன ஃபேக்டரி. நாங்கள் அப்படியே இதோட
சரியான மழை பெய்ய போகிறோம்.
ஓ நல்ல மழை மழை வந்து இதுக்கு இப்பவும் பெய்து தானே விட்டுருக்குங்க.
வாக்கே தெரியுது.
நல்லா இருட்டி மூடம் போட்டுட்டேனே,
சரியான மழை ஓட்டம்.
கடும் மழை இருக்குது, ஒன்றுமே செய்யல. அது நாங்கள் அதை இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம்.
ஓ, இதான்.
நாங்கள் இந்த குருநாகர் காணொலியோட நாங்கள் நிறைவு கொண்டு வரோம். இன்னொரு காணொலியில உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.